ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் trichy mano வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கம்பமலை எஸ்டேட்டு தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒரு அண்ணா வந்து அழகாக அது தேயிலை தேயிலை இலை கொழு கொழுந்து வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் எங்கள் அம்மா இருக்கும்போதெல்லாம் கையில் தான் பிடுங்குவாங்க. இப்போ பாருங்கள், இவங்க ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. மிஷின் வந்துருச்சு. இப்போ இவங்க கத்திரியில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட பேசுவோமா? அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணா. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இது எந்த ஏரியா?
இது வந்து estate K F D C Kambamala, Kerala forest development corporation.
Kambamala. ஓ, சூப்பராக பேசுகிறீங்களே. அது என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நம்ம எல்லா வேலைக்கும் போவோம். கொழுந்தடிக்க போவோம், எல்லா வேலைக்கும்.
ஆஹா.
ஆல்ரெடி எல்லா வேலையும் தெரியும், எல்லா வேலைக்கும் போவோம்.
ஆ ஆ.
இப்போ எஸ்டேட்டில் ஸ்டெப் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இப்படி வெட்டணும்?
இது மேக்ஸிமம் பாஞ்சு நாளைக்கு ஒரு டிப்பு கொழுந்து விட்டோம், அப்படி விட்டுருவோம், கலந்துருவோம்.
பதினஞ்சு.
கையில் எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா ஏழு நாளைக்கு ஒரு டிப்பு ரவுண்டு.
ஓ, வேலை டெய்லி வேலை இருக்குமா?
டெய்லி கண்டினியூவாக வேலை இருக்குண்ணா.
ஆ, இதுக்கு கம்பெனியுடைய தானா?
Company company Kerala forest development corporation சொல்லுவாங்க.
ஆ.
நம்ம சிலோன் மக்களுக்கு வேண்டி திறந்த எஸ்டேட் இது.
ஓ, அப்படி அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லணும் மக்கள்லாம்.
Ceylon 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 Ceylon.
ஒரு கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Okay okay okay.
ஆ, சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சுண்ணா.
ஆஹா, என்ன சாப்பாடு உங்களுக்கு இன்னைக்கு?
சாப்பாடு சோறு தானா, சோ சோறு சாம்பார், அப்புறம் வறுத்தது, வறுவல் இருந்துச்சு.
ஆ ஆ ஆஹா. ஓ, எத்தனை மணியோட வேலை முடியும்?
காலையில் எட்டு மணிக்கு வருவோம்.
ஆ
எட்டு மணிக்கு வந்தோம்னா ரெண்டு மணிக்கு வேலை முடிச்சுட்டு போயிடலாம். எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
ஆ.
கரெக்டாக சம்பளம்லாம் எட்டாம் தேதி ஏழாம் தேதி வாக்கில் சம்பளம் போட்டுருவாங்க.
ஓ, ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோண்ணா?
இருக்கிறது சம்பளம் ஒரு அஞ்சூற்றி சம்திங் ரூபா அவர் எல்லாமே சேர்த்து வரணும்.
ஓ, மலையாளம் வரையுமா?
மலையாளம்னு சொன்னால் அப்பா அம்மாலாம் இலங்கை.
ஆ,
நான் வந்து எஸ்எல்சி பிடிச்சதெல்லாம் வந்து மலையாளம் தான்.
மலையாளம் தான். ஓ, படிப்பு எல்லாம் மலையாளம்.
மலையாளம் எல்லாமே மலையாளம் தான்
ஓ, சரி சரி. அப்புறம் இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே நல்லா பழகுவாங்களா?
எல்லாமே. எப்படின்னு கேட்டிங்க, இப்போ நீங்கள் வந்துருக்கீங்க, அதே மாதிரி வந்து யாருமே ஒரு இது பார்க்குறது இல்லை.
ஆ ஆ ஆ
எப்படி வேற்றுமை பார்க்குறதில்ல, மலையாளத்துக்காரவங்க தமிழ் அப்படின்னு இல்லை, எதுக்குமே எல்லாருமே போவோம்.
ஆ ஆஹா.
நமக்கு எந்த ஊர்?
நான் இங்கே திருச்சிண்ணா. நான் திருச்சி யூடியூபர்.
ஓகே ஓகே, உங்களை நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். நான் சின்ன பிள்ளையில எஸ்டேட்டில் இருந்திருக்கிறேன்.
சரி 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 சரி.
திருப்பி இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களெல்லாம் பார்க்கையில நல்லா இருக்குது பார்க்க.
Okay okay
இது ஒரு அழகா இடம்லாம் ரொம்ப அழகா இருக்குது.
okay okay okay.
வேலை இப்போ ரெண்டு மணிக்கு முடிச்சு போயிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு பொழுதுபோக்கு என்ன?
பொழுதுபோக்குனா என்ன சொல்கிறது, டவுனுக்கு போவோம்.
ஆ
வேறு வேலை மத்தியானத்துக்கு மேலே எதுவும் வேலை இருந்துச்சுன்னா கூப்பிடுவாங்க, கரார் கூப்பிடுவாங்க, போவோம்.
ஆ ம்.
ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி நேரம் வேலை செய்வோம். நான் ஐநூறுரூவா அறநூறுவா எழுநூறுவா கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க.
ஓ, அது செம தனியாக வரும். ஆ.
நாங்கள் கரார் பேசினோம்னா ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வேலை செஞ்சுட்டு பேச
ஓ, இப்போ இது கம்பெனி சம்பளம் மட்டும் பண்ணுவீங்களா இல்லை எக்ஸ்ட்ரா எதுவும் வேலை பண்ணுவீங்களா?
எக்ஸ்ட்ராவுக்கு காலையில் அடிப்போம்.
காலையில்.
காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு போவோம்.
ஆ.
ஒரு எட்டு மணி வரை அடிப்போம். கிலோவுக்கு அஞ்சு ரூபா கொடுப்பாங்க.
ஓ, கிலோவுக்கு அஞ்சு ரூபா.
மேக்ஸிமம் எட்டு மணி வரை அடித்தோம்னா நல்லா இலை இருந்துச்சுன்னா ஒரு இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோ அடிச்சிடலாம் காலையில்.
ஓ, இரநூறு கிலோ அடிச்சிடலாம்.
ம் ம்.
ஓ, சரி சரி. அப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முப்பது ரூபா சம்பாதிக்கலாமா குறைஞ்சது?
அப்படி முப்பது ரூபான்னு சொல்ல முடியாது.
ஆ
இலை ஜாஸ்தியாக இருந்தால் கரார் கொடுப்பாங்க.
ஆ.
அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம மேக்ஸிமமாக ஒரு மாதம் வேலை செஞ்சோம்னா ஒரு இருபத்தி ஏழு நாள் வேலை செஞ்சோம்னா ஒரு பதிமூணு ரூபா பதிமூணு ரூபா பதினஞ்சு ரூபாக்குள்ளேயே சேலரி கிடைக்கும்.
பதிமூணு ரூபா அது ஸ்டாண்டர்டாக வரும். ஓ, சரி.
எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ஆஹா.
இப்போ எல்லாமே மலையாளத்துக்காரங்களும் வந்து வேலை செய்கிறாங்க, எல்லாமே இருக்காங்க இங்கே.
ஓ
பின்ன வந்து இந்த ஹிந்திக்காரவங்க இங்கிட்டு இல்லை
ஓ இங்கே யாரும் ஹிந்திக்காரங்களே இல்லை.
இல்லை இல்லை அப்படி எடுக்கிறதாக இல்லை இங்கிட்டு இந்த பக்கத்து.
ஓ பாருங்க, இங்கே மற்றவங்கெல்லாம் எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க, அக்கா மாருங்க எல்லாம் அடிக்கிறாங்க, எல்லாம் நல்லா பேசுகிறாங்க. முதல்ல இங்கே சுற்றி காமிக்கிறேன், நான் ஓடைக்கு போவேன், அதையும் பாருங்க. ஆ இங்கே பாருங்க, அந்த அண்ணன் பி பி கிண்டல் பண்ணி பேசுகிறாரு.
வாங்கண்ணா. யூடியூப் யூடியூப் யூடியூப்ல வீடியோ சொல்லுவார்.
இங்கே ஒருத்தர் கட் பண்ண வந்துட்டார்.
அடிங்க அடிங்க. இந்த பாருங்க நம்ம நண்பர் அவர், இவர் பேர் வந்து மாரிமுத்து.
ஆ அங்கே பாருங்க, அந்த வெட்டு. ஆ அண்ணா வணக்கம்.
வணக்கம். அவர் டிரைவிங் வேலை பண்ணிட்டு இப்போ கொண்டு எல்லா வேலையும் செய்வார்.
ஆ இடையில கேப்லேயும் வெட்டிக்குவார் என்ன? ஆ ஓ டிரைவரு.
அவர் டிரைவர், அவர் Driver driver.
ஆஹா. ஆ சின்ன தம்பி அண்ணன் மகேந்திரன் அண்ணன் வீட்டுக்கு தானே வந்திருக்கிறோம். நான் தம்பி மகேந்திரன் இருக்காருல்ல, அவர் நான் ஒரு தம்பி. ஆ சரிண்ணா, ரொம்ப நன்றி, thank you.
Okay, நன்றி ப்ரோ.
Okay.
சரி பார்க்கலாம், மீட் பண்ணலாம்.
ஆ அக்கா வணக்கம். அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ம் வணக்கம் தம்பி. ஓ நல்லாயிருக்கோம்.
ஆ தமிழா நீங்கள்?
ஆ தமிழ்.
தமிழா? உங்கள் பேர் அக்கா?
என் பேர் சீதாலட்சுமி.
சீதாலட்சுமி. அழகான பேர். எங்கள் அத்தை பேர் சீதாலட்சுமி தான். அம்மா வணக்கம். வணக்கம் தம்பி. ஆ ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்ப்பீங்க? எத்தனை மணிக்கு வருவீங்க?
காலை ஏழரை மணிலேருந்து மத்தியானம் ரெண்டரை மணி வரைக்கும்.
ஆ நீங்கள் வேலை பார்த்துட்டே பேசுங்க.
வேலை வேலை பற்றி செய்யலாமா?
ஆ பேசுங்க, நீங்கள் வேலை பார்த்துட்டே பேசுங்க.
பேசலாமா? ஒன்றும் குழப்பம் இல்லையே.
ஆ நல்லா வெட்டுறீங்க. இப்போ நாங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூ பூவை கரெக்டாக செதுக்க தான் பயன்படுத்துகிறோம்.
ம்
நீங்கள் இதை அழகாக வெட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இதை என்ன பண்ணுவாங்க அக்கா?
இதை கொண்டு ஃபேக்ட்ரியில் கொடுத்து அரைச்சிட்டு சாயப்பொடி ஆக்குவாங்க.
ஆ ஆ சாயப்பொடி ஆக்குவாங்க. உங்களுக்கெல்லாம் சாயப்பொடி சும்மா ஃப்ரீ தானா?
ஃப்ரீயெல்லாம் இல்லை, பைசா தான்.
ஆ இப்போ இந்த ஒரு நல்ல முக்கியமான கேள்வி. இப்போ எங்கள் சைடெலாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த கொழுந்தை எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சு அப்படியே டீ போட்டு குடிக்கிறாங்க.
ம் ம் ம்
அதுதான் க்ரீன் டீயா? க்ரீன் டீனா அதை பற்றி தெரியுமா?
க்ரீன் டீயை பற்றிலாம் தெரியாது தம்பி.
ஆ
இது இது மட்டும் தெரியும். ஃபேக்ட்ரி கொண்டுட்டு போய்
ஆ நீங்கள் இந்த இன்னொன்று இந்த இந்த இலையை பிடிங்கி நேராக நீங்கள் டீ போட்டு குடிக்க குடிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை
ஆ நல்லா இருக்குமாக்கா?
அவர் குடிச்சிருக்கேன்.
குடிச்சிருக்கி குடிக்கலை குடிக்கல,
இல்லை இல்லை நான் குடிச்சதில்லை, சாயப்பொடி மாத்திரம் தான் குடிச்சிருக்கோம்.
சாயப்பொடி மாத்திரம் தான் குடிச்சிருக்கிறீங்க.
ம்
ஆஹா. நல்லா இருக்கிறீங்கக்கா, பார்க்க அழகா இருக்கிறீங்க. இந்த ஸ்டைல் நல்லா இருக்குது. மழைலாம் வந்து என்ன பண்ணுவீங்க?
முதல்ல வந்தால் பிளாஸ்டிக்கு கோட்டு ஆ வேலை பார்க்கணும்.
போட்டுக்கிட்டு வேலை தான் பார்ப்பீங்க. இங்கே அட்டை சல்லியம் இருக்கா?
ம் யானைலாம் இருக்குப்பா.
யானை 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 தொல்லை
இந்த பக்கம் வந்ததில்லை, இவ்வளோ நாள் சல்லியம் பண்ணதில்லை.
வந்ததில்லை.
காட்டு அந்த ஃபாரஸ்ட்டு கம்பி வேலி அடிச்சிருக்காங்கல்ல, அதுக்குள்ளே இருந்துட்டு போயிடும்.
ஓ வச்சுருக்காங்களோ, போயிடும்.
ம்
வேற மிருகங்கள் எதுவும் வந்திருக்குதா?
நாங்கள் நான் பார்த்தது யானை மாத்திரம் தான் பார்த்துருக்கேன்.
ஆ
பின்ன புலியோட கால் தடம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம், பார்த்துருக்கோம். ஆனால் புலியெல்லாம் பார்த்ததில்ல.
புலியோட கால் தடம் கால் தடம் இருக்கா?
ம் ம்
ஓ அப்படியா. இப்போ இந்த செடியெல்லாம் இடையில வளர்ந்துருக்குதே, நீங்கள் இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் மருந்து அடிப்பாங்க.
மருந்து தான்.
மருந்து பின்ன ஆளுங்களை ஆ ஆம்பளை விட்டு காடு வெட்டுவாங்க.
ஓ காடு வெட்டுவாங்க. நீங்கள் இந்த இது இந்த மட்டும்தான் பிடுங்குவீங்க?
இல்லை, நாங்களும் வேலைக்கெல்லாம் போவோமே.
ஆஹா.
எடார் மாத்துறதுக்கு, காடு வெட்ட எல்லாம் போவோம்.
ஆ ஆ ஓ அப்படியா, சரி சரி.
ம்.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒருத்தர் இருக்கார் பாருங்க, நம்ம அண்ணன். இவர் டிரைவர் வேலையும் பார்ப்பார், சும்மா இருக்கிற நேரத்தில் இங்கே வந்து வேலையும் பார்த்துக்கிறாரு. இப்போ பிள்ளைங்களாம் என்ன படிக்கிறாங்க அக்கா? பிள்ளைங்களாம்?
ஒரு பொண்ணு பத் ஆறாம் கிளாஸ் படிக்குது, இன்னொரு பொண்ணு மூணு, பையன் ஒன்றாம் கிளாஸ்.
ஆ ஆ ஸ்கூல்லாம் எங்கே இருக்குது?
ஸ்கூல் வந்து கைதக்குழியில் வந்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்து நாலாம் கிளாஸ் வரைக்கும்.
ஒரு வரையில் ஒரு ஸ்கூல் இருந்தது அங்கே.
ஆ அங்கே ஒன்றுலேருந்து நாலு முடிய தலப்புலா போகணும்.
ஆ ஆ ஆ ஓ
மற்ற அஞ்சாம் கிளாஸ்க்கு மேலே அங்கே தலப்புலா.
இங்கே பாருங்கள், இவங்க எல்லாமே நல்லா கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் நல்லா பிள்ளைங்கள்லாம் நல்லா படிக்க வைக்கிறாங்க. நான் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது எல்லா ஸ்கூலும் பெங்களூரு எல்லாம் காலேஜ் எல்லாம் நல்லா படிக்க வைக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த தமிழ் மக்கள் வந்து படிப்போட அருமை தெரிஞ்சதுனால தான் எல்லாம் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு ஆட்டோ வருது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் அதை பாருங்கள்.
தம்பி கேமரா
இதை இதோட வியூ எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. அந்த அம்மா அடிக்கிறாங்க, அதுக்கு மேலே ஒரு வீடு. நீங்கள் இது எந்த இடத்துல இருக்குன்னா கரெக்டாக கம்பமலை எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. மைசூர்லேருந்து ஒரு நாலு மணி நேரம். இது ஆனால் இது அந்த பெரிய ஊர் என்ன தலப்புலாவா? தலப்புலா தலப்புலாங்கிற ஏரியாவிலேருந்து ஒரு half an hour.
Mananthavady
Mananthavady, Mananthavady district என்ன?
கொஞ்சம் அழகா போடுவீங்களா யூடியூப்ல?
மானந்தவாடி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான்.
கேளு
வந்தோம்னா அருமையான இடம். நான் இனிமேல் அடிக்கடி வருவேன்.
பாருங்கிறே, கிளாமரா போடுவாங்களா யூடியூப்ல?
நானும் இப்போ தான் மொத மொதல் வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
கேட்க அழகா போடுறாங்களான்னு கொஞ்சம் பவுடர்லாம் அடிச்சு போடணும்.
என்னம்மா? இல்லை இல்லை, அப்படிலாம் போட மாட்டேன்.
கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா போடுங்க.
ஆ ஆ சரி. ஆ நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. இது எப்படி பாட்டு பாடிக்கிட்டே வேலை பார்ப்பீங்களா? சும்மா ஜாலியாக பேசிக்கிட்டு வேலை பார்ப்பீங்களா? உங்க பா
ஜாலியா பாடுவோம், வேலை செய்வோம், பாட்டும் பாடுவோம், கதையும் சொல்லுவோம்.
ஒரு பா ஒரு பாட்டு பாடிட்டு வேலை பாருங்க அக்கா.
எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது தம்பி,
வெக்கப்படாதீங்க, நான் உங்க தம்பி மாதிரி. நீங்க வேலை அப்படி நீ கேசல ஒரு பாட்டு பாடிட்டு வேலை பாருங்க.
பாட்டெல்லாம் பாட வராது.
அண்ணன் என்ன பண்றாங்க? அண்ணா
அவர் எஸ்டேட் வேலை தான், லோடிங் வண்டியில.
இது ஓ வண்டி ஏற்றிட்டு போவார் அண்ணா.
ம் கப்பேற்றிட்டு போகிறது.
சரி சரி. மாச சம்பளமா? ஆ சரி. ஆ சம்பளம் போடுவாங்க. சரி சரி சரி. பாருங்க. ஆ சரி ஓகே. சரிக்கா, thank you.
ம் சரிப்பா, thanks.
போதும். பாருங்க, அண்ணன் ஒரு அழகான ஒரு பாட்டு பாடுவார். வெக்கப்படாதீங்க, பாடு. அண்ணன் வெக்கப்படுறதே அழகா இருக்கு பாருங்களேன். பாடுங்க பாடுங்க ஒரு பாட்டு. சரி ஓகே ஓகே.